Indian bank net பேங்கிங்கோட login பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணி புதிய பாஸ்வேர்டை எப்படி செட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியன் பேங்க்கில் நெட் பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட பல்வேறு சேவைகளை நீங்கள் பேங்க்குக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே பெற முடியும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணுறதுக்கு உங்களோட யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணணும். அப்படி டைப் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். நீங்கள் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட பல்வேறு ஆன்லைன் சர்வீஸை யூஸ் பண்ணலாம். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டை மறந்துட்டு இருக்கலாம். அப்படி பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ண முடியாது. ஆனால் இதுக்காக நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீங்கள் பேங்க்குக்கு போகாமலேயே ஆன்லைன் மூலமாக பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். இப்போது பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் indian bank அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே வந்து இந்தியன் பேங்கோட வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் indian bank net பேங்கிங்கோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட யூசர் ஐடியை நீங்கள் டைப் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு யூசர் ஐடி தெரியல அப்படின்னா யூசர் ஐடியை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டு இருக்கேன். அதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் யூசர் ஐடியை என்டர் பண்ணதுக்கப்புறம் அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணக்கூடிய பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ உங்களுக்கு பாஸ்வேர்ட் தெரியாது அப்படின்றதுனால இந்த இடத்துல இருக்கிற ஃபார்கட் பாஸ்வேர்டு அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மொபைல் நம்பர் மற்றும் சீக்ரெட் கொஸ்டின் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணலாம். இதில் மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். சப்போஸ் சீக்ரெட் கொஸ்டின் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்ரெட் கொஸ்டினுக்கான ஆன்சரை டைப் பண்ணி பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணலாம். இதில் சீக்ரெட் கொஸ்டின் அப்படின்றது நீங்கள் நெட் பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணும்போது சில சீக்ரெட் கொஸ்டினை செட் பண்ணியிருப்பீங்க. அதுதான் இங்கே இருக்கிற சீக்ரெட் கொஸ்டின். நான் மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து ஏற்கனவே உங்களோட யூசர் ஐடி வந்து ஃபில் ஆயிருக்கும். அடுத்து அக்கௌண்ட் நம்பர், இந்த இடத்துல வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அடுத்து அது கீழே வந்து உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா பான் மற்றும் டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் ஏதாவது ஒன்றை ஃபில் பண்ணால் போதும். அதாவது உங்களோட பான் கார்டு நம்பர் அல்லது டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றை ஃபில் பண்ணால் போதும். ஃபில் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க.
இப்போ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் புதிய பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழேயும் உங்களோட பாஸ்வேர்டை ரீஎன்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பாஸ்வேர்டு is changed successfully அப்படின்ற மெசேஜ் வரும். இப்போ உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசெட் பண்ணிட்டீங்க. இப்போ உங்கள் யூசர் ஐடி மற்றும் புதிய பாஸ்வேர்டை டைப் பண்ணி நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து indian bank net பேங்கிங்கோட லாகின் பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.